திருச்சியில் உள்ள எஸ்ஆர்எம் ஹோட்டல் குத்தகை காலத்தை நீட்டிக்க முடியாது என்ற தமிழக சுற்றுலாத்துறையின் உத்தரவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் மாரிச்சாமி. மாரிச்சாமி, வணக்கம். இந்த வழக்கில் தமிழக சுற்றுலாத்துறை தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்ட வாதங்கள் என்னென்ன? தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவின் சாராம்சம் என்ன? விரிவாக பதிவு பண்ணுங்க.
திருச்சி காஜாமலை பகுதியில் எஸ்ஆர்எம் நிறுவனத்திற்கு சொந்தமான ஹோட்டல் இருக்கிறது. இந்த ஹோட்டலை காலி செய்ய அதாவது சுற்றுலாத்துறை, இந்த ஹோட்டலின் இடமானது சுற்றுலாத்துறைக்கு சொந்தமானது. மேலே உள்ள கட்டிடங்கள் அனைத்தும் எஸ்ஆர்எம் நிறுவனத்திற்கு சொந்தமானது. இது குத்தகைக்கு எடுத்து எஸ்ஆர்எம் நிறுவனம் ஹோட்டல் நடத்தி வருகிறது. இந்த ஹோட்டலின் குத்தகை காலத்தை நீட்டித்து கொடுக்க முடியாது என தமிழக சுற்றுலாத்துறை எஸ்ஆர்எம் நிறுவனத்திற்கு உத்தரவு பிறப்பித்தது. அந்த உத்தரவை ரத்து செய்து உயர் நீதிமன்ற மதுரை கிளையானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், திருச்சி காஜாமலையில் அமைந்துள்ள எஸ்ஆர்எம் ஹோட்டலின் குத்தகை காலம் முடிவடைந்த நிலையில் அதனை காலி செய்யும் அரசு நடவடிக்கைக்கு தடை கோரி, மேலும் குத்தகை நீட்டிப்பு தொடர்பான கோரிக்கையை சுற்றுலா வளர்ச்சி கழகம் நிராகரித்ததை ரத்து செய்து குத்தகை நீட்டிப்பு செய்ய வேண்டும் என கோரி 2 வழக்குகள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்குகளானது உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணை அனைத்து முடிந்த நிலையில் நேற்று அவர் தீர்ப்புக்காக இன்று அந்த வழக்கை ஒத்திவைத்திருந்தார் நீதிபதி. இந்த தீர்ப்பில் அவர் கூறியிருப்பது, தமிழக சுற்றுலாத்துறை அளித்துள்ள அந்த குத்தகை காலம் நீட்டிக்கப்படாது என்ற உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என்று கூறி இந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறார். அதன்படி பார்த்தோமானால், அந்த திருச்சி எஸ்ஆர்எம் நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த கட்டிடங்கள் சுற்றுலா கழகத்திற்கு, தமிழ்நாடு சுற்றுலா நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த இடத்தில் குத்தகை காலம் நீட்டித்து கொடுக்க வேண்டும், நீட்டித்து கொடுக்க முடியாது என்ற அந்த அரசின் உத்தரவானது ரத்து செய்யப்படுகிறது.
நன்றி மாரிச்சாமி, உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.